மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகிற கட்சிகளை எதிர்த்து கள போராட்டம் நடத்தப்படும். நம் மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நீதிமான்கள். இந்த மக்கள் அவர்கள் யாரை விரும்புகிறார்களோ அதுதான் நிலைக்கும். அவர்கள் நினைத்தால் தான் நாட்டை ஆள முடியும், இல்லை என்றால் நாடோடியாக வேண்டும் என்று புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி நம் புரட்சி தலைவர் போய் சொல்லியிருக்கிறார், மக்களோடு மக்களாக இருங்கள், நாங்கள் மக்களோடு இருந்து மாளிகையை பார்க்கிறவருடைய மாளிகை இருந்து மக்களை பார்க்கிறவர்கள் அல்ல என்று புரட்சி தலைவர் சொல்லுவார். அதே மாதிரி அம்மாவும் சொல்வார், எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் சொன்னது என்னன்னா, மக்களோடு இருந்தால் நமக்கு மரியாதை. அதே மக்கள் இன்றைக்கு நம்மளை கோட்டைக்கு அனுப்புகிறார்கள், அதே மக்கள் நாளைக்கு தெருவுக்கு அனுப்பி விடுறார்கள். களத்தொண்டர் கழக தொண்டர்களை மதியுங்கள் என்று சொல்வார்கள். அதேதான் இன்றைக்கு இந்த இயக்கங்கள் இன்றைக்கு தோழமையாக கொண்டிருக்க எஸ்டிபிஐ இருக்கட்டும், தேசிய திராவிட முற்போக்கு கழகமாக, பார்வர்ட் பிளாக் இயக்கமாக, இதெல்லாம் புரட்சி இயக்கங்கள். தமிழ் மண்ணுக்காக தமிழ் நாட்டுக்காக பாடுபட்ட இயக்கங்களுடைய வழிவகையாக வந்து இந்த இயக்கத்திலே இன்றைக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவருடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய இன்றைக்கு ஒப்பற்ற வாரிசாக இருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்த இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த கள போராட்டத்திலே சந்திக்க இருக்கிறோம். உறுதியாக நான் சொல்றேன், உறுதியாக இறுதியாக அறுதியிட்டு சொல்கிறேன், madurai நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி ப சரவணன், டாக்டர் சரவணன் வெற்றி பெறுகிறார். இப்ப எந்திரிக்கிறார். அப்புறம் நம்மளோட இருக்கணும். என்ன சொல்றீங்க? என்னப்பா நம்ம நமக்கு கொடுக்கணும்ல, நமக்கு மரியாதை கொடுக்கணும்ல. என்னங்க என்னப்பா ஏ என்னப்பா என்னப்பா உண்மைதானே? ஆமா டாக்டர், ஆமா. இப்ப சிரிக்கிறீங்க, அப்புறம் எங்க ஊசி வேற ஊசி போட்டுறாங்க, வலிக்கிற ஊசி போட்டுறாங்க. இந்த வலிக்காம ஊசி போடுவீங்கல்ல, சிரிச்சுக்கிட்டே ஊசி. என்னடா தங்கச்சி சிரிக்காம அவர் சொல்லுவார், வலிக்காம இருக்கிறது சிரிக்க தெரியும். அந்த மாதிரி எப்பவுமே நீங்க நல்ல ஊசியே போடுங்க. நல்ல டாக்டர். இந்த திரு இந்த முகத்தை பாருங்களேன், நம்ம முகத்தை கொண்டு போய் நிப்பாட்டவா, டாக்டர் போய் நிப்பாட்டாரே ஓட்டு விழுந்துருவா. பெண்கள் ஓட்டெல்லாம் நிறைய விழுகுமா விழுகாதா தங்கச்சி? ஏ விழுகுமா விழுகாது சொல்லுமா, விழுகுமா விழுகாதா? ஓ வெறும் வாய் திறந்து சொல்லுங்க, விழுகாது. நம்ம டாக்டரை நிப்பாட்டுங்க, எதிர் வேட்பாளரை நிப்பாட்டுங்க. எதிர் வேட்பாளரை பற்றியே பேச வேண்டாம். நம்ம போய் அவங்களுக்கு ஏதாச்சும் விளம்பரம் கொடுத்துருக்கோம், அது ஒண்ணுமே செய்யல. அதை உட்காருங்க டாக்டர், டாக்டர் சொல்றாரு பயப்படுது.
நாங்க உங்களை விட்டு காணாம போன மாதிரி அவர் காணாம போயிட்டார். நம்மளை பொறுத்த அளவுக்கு தலைமை சொல்லிருச்சா, தலைவன் கட்டளையிட்டு அதுதான், வேற எதுவும் கிடையாது. அது புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி. இது சாமின்னா சாமி, சாமி இல்ல, இது சாமிடாத சாமி. அண்ணா திமுக அதைத்தான் பார்த்திருக்கிறார். என்ன நான் பார்த்திருக்கேமா இல்லையா? நம்மளை பொறுத்தளவுக்கு மதித்தால் மதிப்பு, மரியாதை கொடுப்போம். மதிக்கிறேன்னா கூட மிதிப்போம். பல்லக்க தூக்கவும் தெரியும், பல்லக்கத்துக்கு கீழே போடவும் தெரியும். அதான் அண்ணா திமுக கண்ட கலை. இன்னைக்கு இந்த இயக்கத்துல மூன்றாவது பெருகி மூன்றாவது தலைமுறை வந்துருச்சு. மாலையுடைய வேலையாக வந்துட்டாங்க. இவங்க ரவியுடைய அப்பா எல்லாம் இந்த கட்சிக்காக உழைச்சவர், தலைவர் காலத்துல இருந்து உழைச்சவர். இவங்க ஒவ்வொரு குடும்பத்திலேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பத்து நாற்பது ஓட்டு இருக்குமாப்பா, அதை வச்சு ஜெயிச்சுட்டார் ரவி. கவனிச்சு அவங்க அப்புறம் சொந்தம் பந்தம் சம்பந்தம் பண்ண வழி இப்படி ஒவ்வொரு குடும்பம் பழுகி பெருகிருச்சு AIADMK. எல்லாரும் என்னப்பா AIADMK புரட்சி தலைவர் காட்டிலும் நீங்க பெரிய தலைவரா, அம்மாவை காட்டிலும் பெரிய தலைவரான்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு சூசகம் தெரியல. இந்த இயக்கத்துல இருந்த எவனும் இந்த கட்சியை நம்பியவன் போனதே கிடையாது. இந்த கட்சி தான் உயிரிட்டு வாழ்ந்தவன் அந்த குடும்பத்துல தான் பாரம்பரியமாக இருக்கிறாங்க. வேற வேற கட்சியில தான் அந்த கட்சியில வேற ஒரு அண்ணன் ஒரு கட்சியில இருப்பான், தம்பி ஒரு கட்சியில இருப்பான், அப்பா ஒரு கட்சியில இருப்பார், மச்சன் ஒரு கட்சியில இருப்பான். இந்த கட்சியில அப்படி இல்லை. அதனாலதான் இந்த இயக்கம் பதினேழு லட்சம் தொண்டர்களை பெற்ற இயக்கமாக இருந்த புரட்சி தலைவர் காலத்துல புரட்சி தலைவர் அம்மா காலத்துல ஒன்றரை கோடி தொண்டர்களை பெற்ற இயக்கமாக இருந்தது. இன்னைக்கு ரெண்டு கோடியே எண்பது லட்சம் தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கமாக இருக்கு. அதுதான் டாக்டர் சொன்னார், உலகத்திலே ஏழாவது பெரிய கட்சினாலே நம்ம கட்சி எங்கேயோ போயிடுச்சு. ஏழாவது பெரிய கட்சி, இந்தியாவிலே பெரிய மூன்றாவது பெரிய இயக்கம். ஒரு மாநில கட்சி மூன்றாவது இடத்துல இருந்தா AIADMK தான். அதுக்கடுத்து இந்திய தமிழ்நாட்டை பொறுத்து தனிப்பெரும் முதன்மையான இடம் AIADMK தான். அதுல மாற்று சக்தியே கிடையாது. நமக்கு என்ன, நம்ம நாலு கட்சி தானே, எல்லாரும் அப்படித்தான் நினைச்சாங்க. சரி, மனு தாக்கல் பண்ணிட்டு வர்றோம், பாவம் தோழர்கள் இளங்கோ ஸ்கூல்ல நின்றுட்டு இருந்தாங்க. நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு அவங்களும் கை தட்டினாங்க, கையாட்டினாங்க. பாவம் கொஞ்சம் பேர் அங்கெல்லாம் அப்படிலாம் இருக்கு. நம்மள மாதிரி தோழமைக்கு தோள் கொடுக்கிற மாதிரி எந்த இயக்கங்களும் அந்த மாதிரி இருக்காது. அதிமுகவுக்கு இது வலுவதையாக AIADMK பொறுத்த அளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளோட தோழமை கொண்ட அத்தனை பேருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மனசை தொட்டு சொல்லணும்டா, இந்த AIADMK மாதிரி எந்த சூழ்நிலையும் எடுத்தோம் நம்ம நான் என்ற மதுரையிலே நம்ம இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் பெருசுன்னு நினைப்போம். ஆனா தாங்க பெருசுன்னு சொன்னாங்க. ஆனா போய் அப்ப யாரு அண்ணா அழகிரி. இப்ப அண்ணா அழகிரியை எங்க உட்கார வச்சிருக்காங்கன்னே தெரியல. அவரே எதிர்த்து நம்ம மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை ஜெயிக்க வச்சோம். அப்படி ஒரு மாபெரும் இயக்கம் தான் அண்ணா திமுக. எத்தனை அடி உதைகள் இவர்களுக்காக வாங்கியவர்கள். இதே பாத்தீங்கன்னா ஜெயின்புரத்துல ஏன் மேல கொலைகேஸ், நாங்க தாக்கினதாக அன்னைக்கு இருந்த டிப்டி மேயரை தாக்கினதாக கொலைகேஸ். இங்க இருந்து அவரு அக பெரிய ஜாம்பவான் மாதிரி இருப்பார் இன்ஸ்பெக்டர் அண்ணாமலை. அண்ணாமலை அவன் வந்து அண்ணாமலை வானமா மாட்டான், அண்ணாமலை தான் வருது. என்னடா எப்ப பார்த்தாலும் நமக்கு எவ்வளவு எதிரி அவங்களுக்கு வருது. என்னன்னா அந்த வானமாமலையை நான் எதிர்த்து போய் சொன்னேன், ஏ என்னையா நீ இன்ஸ்பெக்டர் என்ன செய்ய போற, துப்பாக்கி சுட சுடு சுடு, என்னைய நாங்க அரசியல் பண்றோம், அவன் வந்து ரவுடித்தனம் பண்றான், அவனுக்கு நீ துணை போறிய திமுக அந்த அளவு மோகனுக்காகத்தான் எல்லாருமே பார்த்தா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்லாம் பயப்படுறாங்க. நான் போய் நின்று சொன்னேன், அவர் அப்படி எதிர்த்து இப்படி நான் கீழே லிட்டில் புட்டன்ஸ் மாதிரி இருக்கேன், அவர் அச்சாக சொன்னா நாங்க ஒரு உணர்வு வெறி நம்மளை நம்பிய இங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மோகன் தான் நிற்கிறார், மோகன் சுகம் இல்லாம இருக்கார் அப்படின்னு அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக என்ன பாடுபட்டோம். அப்படிப்பட்ட அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வாய் புளித்ததும் மாங்காய் புளித்ததும் நம்ம கட்சியை பத்தி ஆபத்தான இயக்கம் சொன்னார்னா இன்னைக்கு அவர் மன மன கண்டு கலந்து போச்சா இல்லையா? பாலகிருஷ்ணன் மனம் கலந்து போச்சு. இங்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு தெரியும் எத்தனை பேர் மாறிட்டாங்க, எங்க இயக்கத்துக்கே வந்துட்டாங்க தோழர்கள். இன்னைக்கு அந்த தோழமை என்ன, இன்னைக்கு வெறும் அந்த கட்சியில இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னென்ன அசம்பாவங்கள் நடக்குது. போதை பொருள் மாநிலமா மாறி போச்சுங்க, மின் கட்டணம் ஏறி போச்சுங்க, வீட்டு வரி உயர்ந்து போச்சுங்க, விலைவாசி எல்லாம் எல்லாம் ஏறி போச்சு. என்னவா தங்கச்சியா சமையல் பொருள் விலையெல்லாம் கூடி போச்சு, நம்ம கட்டுமான பொருள் விலை கூடி போச்சு, இத்தனை பொருள் கூடி போச்சு. இதுக்கு ஏதாச்சும் குரல் கொடுக்கலாம். போராட்ட குணமே இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல இல்ல, போராட்டம் என்பதே இல்ல. திமுக அடவு வைத்துட்டாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை. எனவே நம்மளை பொறுத்தளவுக்கு இங்க எதிரி திமுக அல்ல, இங்க கம்யூனிஸ்ட். இங்க யாரு நீங்க போய் யாரையும் போய் பேசவே வேண்டாம். ரெட்டலை என்ன, நம்ம என்னென்ன செஞ்சோம் சாதனைகள். நம்ம காலத்துல என்ன மாணவர்களுக்கு மடிக்கணி கொடுத்தோம், இன்னைக்கு விதவிதமா போதையை கொடுக்குறாங்க, மிட்டாய் வடிவில் கொடுக்குறாங்க, ஸ்டாம்பு வடிவில் கொடுக்குறாங்க. என்னங்க என்னென்னமோ புரியுது. இப்ப கூட சர்க்குரு சர்க்குருக்கு என்னடான்னா அவர் அந்த அமாவாசை, அது பெரிய அமாவாசை என்னங்க, சிவன் ராத்திரிக்கு ஆடினார்ல, அதுல ஏதோ போதை கொடுத்துட்டாங்க. யூடியூப்ல நான் சொல்லலப்பா, யூடியூப்ல போடுறாங்க. அதை கொடுத்துட்டு அது புருஸ்கா இருக்குமா, இந்த இருமுகன் படத்துல மாதிரி அதை போட்டுட்டாலே, அதை சாப்பிட்டாலே பையன் கிழங்கு கூட துள்ளி குதிப்பாரான், கிழங்கு கூட துள்ளி குதிப்பான். இந்த வகையில இந்த லட்சணத்துல இவ்வளவு மோசமான ஆட்சி செய்யற நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்க நாற்பதுலயும் ஜெயிப்போம்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், நீ எப்படிப்பா ஜெயிப்பேன்னா, இது நம்ம ஊர கிழவிகள் சொல்லுவாங்க கிராமத்துல, பாத்திருக்கீங்களா? மஞ்சள் பொருளுக்கு மஞ்சள் பூசி குளிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பாட்டி நம்ம சிரிச்சுக்கிட்டே கேட்போம், என்ன பாட்டி மஞ்சள் பூசி குளிக்கிறீங்க அப்படின்னு. பழைய நினப்புடா பேராண்டி, பழைய நினப்புடா பேராண்டி. அது மாதிரி அவரு வேற நினப்புல இருக்காரு. அவருக்கு கல நிலவரம் தெரியல. நிலவரத்தை எடுத்து சொல்ல வேண்டியது பொறுப்பும் நம்மளோட. மேற்கு தொகுதி எப்பவுமே புரட்சி தலைவர் புரட்சி அம்மாவுடைய கோட்டை. இன்னைக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடைய கட்சி சேர்ந்த ராசியானதுங்க, ராசியான கூட்டணி. அதே மாதிரி பவர் பார்ட்டி இயக்கம் வந்துருச்சு. அவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம் இல்லையா? எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தபசி படத்துல மாதிரி நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நம்ம எதிரிகள் நம்ம களத்திலே இல்லை. மக்கள் விரோத ஆட்சி செய்கிற ரெண்டு கட்சியையும் நாம் விரட்டி அடிக்க வேண்டும். மோடிஜி சிரிக்க சிரிக்க பேசுற, நல்லா பேசுவார், ஆனா விஷயம் இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணும் செய்யல. அது இருபத்தி ஒன்பது பைசா மோடி ஆகிவிட்டார், இருபத்தி ஒன்பது பைசா மோடி ஆகிவிட்டார். நம்மகிட்ட இருந்து ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தி ஒன்பது பைசா தான் தர்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பதில் சொல்றதுக்கு அங்க யாரும் இல்ல. ஏன்னா உண்மை அந்த நிலவரம். அம்மா இருக்கும்போது போராடி போராடி தான் பெற்றாங்க நீதி. நம்ம எடப்பாடியார் சொந்த நீதியை கொடுத்துதான் அது பண்ணாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கடை வாங்கிட்டோம் கடை வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு அம்மா கொண்டு வந்த அம்மா உணவகம், அன்னை கொண்டு வந்த மினி கிளினிக், அம்மா கொண்டு வந்த உங்களுக்கு தெரியும் இந்த மடிக்கணி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், இத்தனை நிப்பாட்டி மூடு விழா கண்டுட்டு இன்றைக்கு மூன்றரை லட்சம் கோடிக்கு மேல் கடன் வாங்கினதுதான் இந்த திமுகவுடைய இது. எனவே இந்த திமுகவுடைய வெளிவேஷத்தை நம்ம மூடி இழுத்து காட்டணும். சும்மா படம் காமிக்கிறாங்க, டிவி அது இதுன்னு போடுவாங்க, யூடியூப்லாம் போடுவாங்க. யூடியூப்பை வச்சு நம்ம மயங்க கூடாது. அதுல இன்ஸ்டாகிராம்லயோ யூடியூப்லயோ இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து வளர்ந்த மாதிரி காமிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு மாயை, காணல் நீர். பாரதிய ஜனதா தமிழ்நாட்டிலே வளர்ந்துருச்சுன்னு சொன்னா அவன் பித்து பிடித்தவன்.
அது காணல் நீர் பார்க்கறதுக்கு பெரிய குவாரி நிறைய நீர் குட்டை மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். அது ஒண்ணுமே இல்லை. அது மதுரையில சுத்தமா கிடையாது. நமக்கு இங்க போட்டி கம்யூனிஸ்டுக்காரங்க கூட நீ கம்யூனிஸ்டுக்காரங்களே தம்பி சரவணனுக்கும் அன்னைக்கே சொல்லிட்டாங்க என்கிட்ட, தோழர் இந்த தடவை உங்க டாக்டருக்கு தான். இவர் என்ன கிழிச்சார் இந்த தோழர், ஒண்ணுமே செய்யல, நாங்க நம்மள ஒண்ணுமே செய்யல. அவர் எங்கேயோ போயிட்டு கதை எழுதுற கதையும் எழுதாம விட்டுட்டாரு. கதையும் இப்ப எழுதுறது இல்ல, அவரு அவ்வளவு எழுதுறது இல்ல, இப்ப ஒண்ணும் பேசல. எனவே அவரை பற்றி நம்ம கவலையே இல்லை. அதுவும் அவங்க சின்ன இன்னைக்கு நம்ம எல்லாம் மறைஞ்சிருந்தோம். எல்லாம் இன்டர்நெட்ல எல்லாரும் போயிட்டாங்க. எலக்ட்ரானிக் புக்ஸ் தானே வருது. அருவா யார் சுத்தியல யார பாக்குற, சுத்தியெல்லாம் யார் பாக்குற, அருவா சுத்தி யாரும் பாக்கலமா, ஒண்ணுமே இல்லை. ஆனா ரெட்டையில எப்படி பசுமையான இலை பாருங்க, ரெட்டையில. அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாரு டாக்டர், அற்புதமா விளக்கம் சொன்னாரு. இதெல்லாம் மனசு தாங்க. நம்ம இப்ப ஏற்கனவே குழு அமைச்சிருக்கோம். நம்ம பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி பத்தொன்பது பேர் பூத்து கமிட்டி, இருபத்தி ஒன்பது பேரா இளைஞர் பாசறை, இளைஞர் பாசறை, பெண்கள் பத்தொன்பது பேர், ஒவ்வொரு அணியிலும் பத்தொன்பது பேர் பத்தொன்பது பேர் எடுத்திருக்கோம். இந்த பேர்லாம் சேர்க்கும் போது ஒரு ஒரு பூத்துக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் வரும், குறைஞ்சபட்சம் ஐம்பது. இப்ப தோழமை கட்சிகள் வந்துட்டாங்க. அத்தனை பேர் நம்ம அகாமடேட் பண்ணணும். வா தலைவரே, தலைவா நேராச்சு தலைவா, எப்பா உட்காரு தலைவரே, உட்காருங்க. குதிரையில இருக்காரு, அவரை கொஞ்சம் இறக்கி விடுங்க. என்னால முகத்து உட்காரு தலைவரே, உட்காரு. ஏ அவரை உட்காரு, எப்பா ஏ அவருக்கு முதல் இடம் கொடுப்பா, முதல் இடம் கொடு, உட்காரு தலைவா, சும்மா உட்காரு. அதனால தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய எங்கெங்க நிர்வாகி இருக்காங்களோ அவங்க பூரா பகுதி வார்டு எல்லாத்திலையும் பூத்து கமிட்டி அனைத்திலும் நாம் இடம்பெற செய்யணும். நீங்க தொகுதி பொறுப்பாளர், நம்ம தொகுதி பொறுப்பாளர், நம்ம தொகுதி பொறுப்பாளர் தொடர்பு கொண்டு ரெண்டு நாள்ல நீங்க நாளை கழிச்சு கூட்டத்துக்கு வரும்போது அலை கட்டாதானே வரணும். எப்படி இன்னொரு தேரோட்டம் மதுரையில சித்திரை திருவிழாவை நம்ம ஆரம்பிக்கணும். முன்னோட்டம் சித்திரை திருவிழா அதுக்குள்ளே அதை வந்துருச்சு மதுரையில. என்னடா மதுரை பார்த்தா என்னடா இந்த பெரிய கூட்டமோ கூட்டம், கூட்டமோ கூட்டமா இருக்கு. என்ன கூட்டம்? எடப்பாடியாரை பாக்குறதுக்கு வந்திருக்காங்க மக்கள் கூட்டம். நம்ம கூட சுந்தரராஜ பெருமாளும் மீனா சுந்தரேஸ்வரியும் எழுந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லாரும் பிரமிக்கிற அளவுக்கு மக்கள் வெள்ளமாக காட்சி அளிக்கணும். சரியா ஏழு மணிக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாரு. நீங்க வர வேண்டியது சும்மா ஒரு அன்னை வந்து ரொம்ப நேரம் பேச மாட்டார், அரை மணி நேரம் அப்படி கேட்டு போசுங்க, வந்துடலாமா? வந்துக்கலாம். அடுத்து நம்ம வேட்பாளர் தொகுதி வாரியாக நம்ம வாக்கு சேகரிக்க வர்றாரு. பாயிண்ட் போட சொல்லியிருக்கோம். அற்புதமான பாயிண்ட். அங்க பூரா ஒண்ணு மட்டும் எல்லாருக்கும் சொல்றேன், மாலை போடக்கூடாது, துண்டு போடக்கூடாது. இன்னைக்கு கூட துண்டும் போடக்கூடாது, நீங்க போட்டுக்க கூடாது. இதெல்லாம் தேர்தல் கணக்குல எழுதிடுவாங்க. ஏத்து ஏத்து ஏத்துருவாங்க. எப்பா எப்பா ஏ மறைமுகமா ஏத்திடுவாங்க. அப்புறமா பதில் சொல்லணும். அதெல்லாம் தேவையில்லை. இப்ப நமக்கு சால்வை தேவையில்லை, மாலை மாலை தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, பட்டாடை தேவையில்லை, பகட்டான எதுவும் தேவையில்லை. நமக்கு மக்களுடைய மனம்தான் தேவை. அந்த மக்களை மனம் கவருகின்ற வகையில் நாம் கள பணியாற்றுவோம். வெற்றி நமதே.